நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. ஷூட்டிங் பாதியிலே முடிந்த நிலையில் சிவாஜி நடித்த படம் ஒன்றை அப்படியே நிறுத்த சொல்லியிருக்கார்கள் படத்தின் தயாரிப்பாளர். இது குறித்து சுவாரஸ்யமான தகவல் இணையதளங்களிலே வெளியாகி இருக்கிறது. சமீபத்திய காலங்களாக பெரும்பாலான தயாரிப்பாளர்கள் முழு பொறுப்பையும் இயக்குநர்களிடையே ஒப்படைத்து விடுவதாக கூறப்படுகிறது. ஷூட்டிங்கான செலவு மேற்பார்வை தவிர்த்துவிட்டு மற்ற பெரும்பாலான பணிகளை இயக்குநர்களை கவனித்துக் கொள்கிறார்கள். ஆனால் சிவாஜி எம்ஜிஆர் காலத்தின் போது ஒவ்வொரு படத்திலும் தயாரிப்பாளர்கள் தலையீடு அதிகமாகவே காணப்படும். அந்த வகையில் தான் ஏவிஎம் பட தயாரிப்பு நிறுவனத்தின் உரிமையாளரும் தமிழ் சினிமாவின் மூத்த தயாரிப்பாளருமாக கூடிய ஏவி மெய்யப்ப செட்டியார் ஒவ்வொரு படத்திலும் நேர்த்தியை அதிகமாக எதிர்பார்ப்பவராக இருந்திருக்கிறார். அவருக்கு படத்தின் அவுட்புட் பிடிக்காவிட்டால் படம் எந்த அளவுக்கு எடுக்கப்பட்டிருந்தாலும் அதை அப்படியே ஒதுக்கி வைத்து விடுவார்கள். அப்படி ஒரு சம்பவம் தான் சிவாஜி படத்திற்கும் நடந்திருக்கிறது. பராசக்தி படத்தில் சிவாஜி கணேசன் ஹீரோவாக நடித்திருந்தார். கலைஞர் கருணாநிதி கதை வசனம் எழுதியிருந்த படம் இன்றைக்கும் பேசப்பட்டக்கூடிய ஒரு படமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த படம் பாதி எடுக்கப்பட்டிருந்த போது அத்துடன் நிறுத்திக் கொள்ளலாம் என்று ஏவிஎம் மெய்யப்பட்ட செட்டியார் கூறியிருப்பதாக தகவல் வெளியாகியிருந்தது. சிவாஜி அப்போது ஒல்லியாகவும் சிறுவன் போன்ற தோற்றத்திலும் இருந்ததால் அவரை நடிக்க வைப்பதற்கு முதலிலே மெய்யப்ப செட்டியாருக்கு தயக்கம் இருந்திருக்கிறது. இருப்பினும் படத்தின் இணை தயாரிப்பாளரும் சிவாஜியின் நாடக குருவுமாக இருந்த பெருமாள் முதலியார் தான் மெய்யப்ப செட்டியாரை சமாதானம் செய்து மீதமுள்ள படத்தையும் எடுக்க வைத்தாராம். இறுதியில் மெய்யப்ப செட்டியாரின் எதிர்பார்ப்புக்கு மாறாக படம் சூப்பர் ஹிட் ஆயிருந்தது. இதே போன்று சிவாஜி நடித்த பச்சை விளக்கு என்ற படத்திலும் மெய்யப்ப செட்டியாரின் தலையீடு அதிகமாக இருந்திருக்கிறது. பச்சை விளக்கு படம் பாதியிலே முடிந்த போது அதை பார்த்த மெய்யப்ப செட்டியாருக்கு திருப்தி ஏற்படவில்லையா. படத்தில் சிவாஜி வரும் சில காட்சிகளை மட்டும் வைத்துவிட்டு மற்ற அனைத்தையும் மாற்ற சொல்லிவிட்டாராம். இதன் பின்னர் அதிக சிரமப்பட்டு படக்குழுவினர் கதை காட்சிகளை மாற்றி படத்தை எடுத்து அந்த படமும் மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக அமைந்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.